புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن أنس بن مالك رضي الله تعالى عنه أن جده جدته مليكة رضي الله تعالى عنها دعت رسول الله صلى الله عليه وسلم لطعام صنعته فأكل منه، ثم قال: قوموا فأصلي فأصلي لكم. قال أنس بن مالك: فقمت إلى حصيري لنا إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, கூட்டு தொழுகையாக ஃபர்லை மட்டும்தான் தொழுகிறதா, பாக்கி தொழுகைகளை பற்றி எப்படி சுன்னத்து நஃபில் தொழலாமா கூடாதா? இன்னைக்கு ஒரு சர்ச்சை கிளம்பிட்டு இருக்கோம். கூட்டு தொழுகை அப்படிங்கிறது நஃபில் இல்லைன்னா இல்லை, அது கூடாது, அது தொழுகக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்னமோ அது ஹராம போல சொல்லி கொண்டு போயிடுறாங்க. சில பேர் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். இந்த இரண்டு விஷயங்கள் இருக்குது. எது அப்படின்னா, உதாரணத்திற்கு தஸ்பீஹ் நஃபில் தொழுகை, நஃபில் தான் அது. தஸ்பீஹ் நஃபில் தொழுகை தான் அது. தொழுகிறோம். இப்ப இதெல்லாம் கூடுமா கூடாதா, கூட்ட தொழுகை கூட்டாச்சன் தொழுலாமா கூடாதா அப்படிங்கிறது அதை பற்றியெல்லாம் வளர்க்கக்கூடிய பாடம் தான் இது. அதனுடைய விழிப்புகள், ஒரு இடத்துல இருக்கோம் போறோம், இன்னும் ஒரு விழிப்பு இருக்குது, அந்த விழிப்புகளை நம்ம எடுத்து தொழலாமா கூடாதா அப்படிங்கிறதான் பார்க்கக்கூடியதுதான். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, என் தாய் வழி பாட்டி முலைகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உணவு தயாரித்து விருந்துண்ண அவர்களை அழைத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் சிறிதளவை சாப்பிட்டு விட்டு பிறகு எங்களுக்கு, அதாவது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இவங்க அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, உங்களுக்காக நான் நஃபில் தொழுகை தொழுக வைக்கின்றேன் என்று சொன்னாங்க. உங்களுக்காக ஒரு நஃபில் தொழுகை இங்க தொழுகேன் வீட்டுல, உங்க வீட்டுல என்று கூறினார்கள். நான் எங்கள் பாயந்தை எடுப்பதற்காக அதை நோக்கி எழுந்தேன். அதுவோ நீண்ட நாட்களா நீண்ட நாட்கள் விரிக்கப்பட்டிருந்ததால் கருப்பாகி விட்டிருந்தது. ஆகவே அதில் நான் தண்ணீர் தெளித்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக அதில் நின்றார்கள். உடனே நானும் ஒரு அனாதை சிறுவரும், அதாவது உமைத் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரெண்டு பேர் வந்து அவர்களுக்கு பின்னால் அணியில் நின்றோம். ரசூலுல்லாஹி இமாமாக நிற்கிறாங்க, இமாமுக்கு பின்னாடி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ரெண்டு பேரும் பின்னாடி நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்கிறாங்க. அதற்கு பின்னால் நாங்கள் அணி வைத்திருக்கிறோம். அந்த அதற்கு பின்னால் எங்களுக்கு எங்களுக்கு பின்னாடி மூதாட்டி உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா உம்மு ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, எங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க, நின்று கொண்டனர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ரக்காயத்துகளை தொழுவித்து விட்டு திரும்பி சென்றார்கள். அப்ப ரெண்டு ரக்காயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க வந்து ரெண்டு தொழ வச்சாங்க, தொழ வச்சுட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த ஹதீஸில இருந்து என்ன விளங்குது நமக்கு அப்படின்னா, நஃபில் தொழுகைகள் ஜமாத்தாக தொழுவது குற்றமில்லை, தொழலாம். நஃபில் தொழுகையில் தொழுவது குற்றம் இல்லை. இப்ப இதுல என்ன இரண்டு விஷயங்கள், ஒரு சிறிய ஒரு மாற்றத்தின் காரணமாக தான் இது விளங்கக்கூடியது. ஒரு மனிதனுக்கு தனியாக தொழ முடியும், தன்னால் தொழ முடியும். நான் வந்து ரொம்ப நேரம் நின்று நான் தொழக்கூடியவனா இருக்கேன், நபில் தொழுதான் இதே தஸ்பீஹாத்து தொழுதான், நான் ஒவ்வொன்றையும் நேர கணக்கில் நின்று தொழக்கூடியவனாக இருக்கிறேன், தொழ வேண்டும் அப்படின்னு ஒருத்தன் வந்து ஆசை வைக்கிறான். இதை இந்த இடத்துல ஜமாத்தாக தொழுதா அதிக நேரங்கள் எடுக்க முடியாது. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, நீங்கள் தொழுகையில் ஜமாத்தாக தொழுகக்கூடிய சமயங்கள ரொம்ப நீட்டமும் செஞ்சாங்க.
வலவலும் நீட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு அளவோடு தான் வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு பின்னால் முதியவர்களும் வயோதிகர் வயோதிகர்களும் குழந்தைகளும் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்காங்க. அப்ப அதற்கு தகுந்தால் கொண்டு நான் தொலை வைக்கணும். இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, நான் தனியா தொழுதுக்கிறேன் அப்படின்னு தொழுதுனா தப்பு கிடையாது. இல்லை, எல்லா நபர்களும் சேர்ந்து நாம் தொழுதால் ஒரு அளவிற்கு மக்கள் அனைவர்களும் அந்த தொழுகையை அவர்கள் தொழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தஸ்பீஹ் போய் தொழுதுங்க, தனித்தனியா தொழுதுங்க அப்படின்னா தொழ மாட்டாங்க. விட்டோம்னா தொழா தொழாம பேசாம போயிடுவாங்க அவங்க. நம்ம இருக்கக்கூடிய நூறு பேர் இருக்கோம்னா நூறு பேர்த்துல வந்து ஐம்பது நபர்கள் கூட தொழ மாட்டாங்க தனியா தொழுதுன்னு சொன்னா. அப்ப என்ன செய்வாங்க, ஒரு பத்து நபர்கள் தான் எந்திரிச்சு எதை தொழுதுட்டு போறாங்க வர்றாங்க. அப்ப அத்தனை நபர்களும் தொழ வேண்டும், எல்லா எல்லா நபர்களுக்கும் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதை கருத்தில் வைத்து ஜமாத்தாக நாம் தொழ வைக்கக்கூடியது. இந்த இடத்துல ஜமாத்தாக இந்த இடத்தில் பார்க்கக்கூடிய சமயத்தில் இது சரியான ஒன்று. ஏன்னா எல்லா பேர்களும் தொழுகையை அதை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். ஜமாத்தாக தொழும் பொழுது அங்க எல்லா பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த மஜ்மா வந்து கிடையாது, அந்த கூட்டங்கள் கிடையாது, எல்லோரும் வந்து சேரும்போது இதை எண்ணத்தில் கொண்டுதான் என்ன செய்யறோம், பல இடங்கள்ல ஜமாத்தாக தொழ வைக்கிறது. அதை நம்ம கொண்டு வரோம். அது பருவோட தொழுதான் தீரணும் அப்படிங்கிறது கிடையாது. நன்மையை கருதி ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நன்மையை கருதி அந்த அமல்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யப்படுகிறது ஒழிந்து இது செய்தே ஆகணும், இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா சிலர்கள் அப்படி எண்ணிக்கொண்டுதான் என்ன செஞ்சாங்க, சுன்னத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய உலமாக்களை இன்னைக்கு அது கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஜமாத்தை தொழ வைக்கிறது கூடாது, அது அப்படி கிடையாது. தொழ வைக்கலாம். இல்லைனால் தனியாக தொழுது கொள்வார்கள், எல்லா நபர்களும் தொழுது கொள்வார்கள், எல்லாருக்கும் நன்மைகள் கிடைக்கும் எனக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அப்ப அந்த இடத்துல ஜமாத்தாக தொழ வைக்கிற அவசியம் இல்லை, தனித்தனியாக தொழ வச்சுக்கோங்க. அப்ப ஒரு இடங்களுக்கு நாம் செல்லக்கூடிய சமயங்களில் நபிலான தொழுகைகளை நாம் இல்லங்களில் தொழ வேண்டும் என்பது இந்த ரசூலுல்லாஹி குறிப்பிடக்கூடியது. இந்த ஹதீஸில் அடுத்து வழங்கக்கூடியது நபிலான தொழுகைகளை தொழுகைக்கு பின்னாடி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நபில் தொழுகை இருக்கு. ஃபர்ல் தொழுவோம், நம்ம சுன்னத் தொழுவோம், சுன்னத்திற்கு பின்னால் நபில் தொழுகைகள் இருக்கும். இந்த நபிலான தொழுகையில் வீடுகளுக்கு சென்று நாம் தொழணும்.
ஏன்னா அங்க போய் நாம் சென்று தொழக்கூடிய சமயங்களில் நம்முடைய மனைவி மக்களுக்கும் அங்கே தொழுகைக்குரிய ஆர்வத்தை கொடுக்கிறதாக இருக்கும். உங்களுடைய இல்லங்களை கபிர்ஸ்தான்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கபர்ல தான் தொழுகைங்கிறது இல்லை. அப்ப வீடு என்பது கபருக்குழியாக மாற்றிடக்கூடாது. ஏதோ போனோம் பெட் இருக்கு படுத்து தூங்க அதுக்கு இல்லை, இது கபர்ஸ்தான், நீ கபரை தோண்டி கொண்டு இருக்கின்றாய், குழியை தோண்டிட்டு. அப்ப என்ன செய்யணும்? அங்க தொழக்கூடிய இடமாக மாற்ற வேண்டும். வீடுகள் தொழக்கூடிய இடங்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மளுக்கு உணர்த்தி காட்டக்கூடியது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை உள்ள உங்களால் அனைவருக்கும் தந்தார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.